ILAVALAI புனித ஹென்றியரசர் கல்லூரியின் யங் ஹென்ரிசியன் விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் வடமாகாண உதைபந்தாட்ட கழக அணிகளை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட கனேடியன் ஹென்ரிசியன் கிண்ணத்தொடரின் இறுதிப் போட்டி கடந்த 3ஆம் திகதி திங்கட்கிழமை பாடசாலை மைதானத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் குருநகர் பாடும் மீன் மற்றும் மயிலங்காடு ஞானமுருகன் அணியினர் போட்டியிட்டு குருநகர் பாடும் மீன் அணியினர் வெற்றி கிண்ணத்தை கைப்பற்றினர். இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM, யாழ் பல்கலைக்கழக விளையாட்டு விஞ்ஞான பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு சபானந்த் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், ILAVALAI மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெயக்குமார், குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ், பிரான்ஸ் பழைய மாணவர் சங்க தலைவர் திரு ஜோசி ஜெயந்திரன், கனடா பழைய மாணவர் சங்க தலைவரும் இத்தொடரின் அனுசரணையாளருமான பிரின்ஸ் கவுட்ரி, வலிகாம உதைப்பந்தாட்ட லீக் தலைவர் திரு ஜுகராஜ், ILAVALAI போலீஸ் நிலைய தலைமை காவல் ஆய்வாளர் திரு ஜெயானந்த் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர். அத்துடன் ILAVALAI புனித ஹென்றியரசர் கல்லூரியும் திருக்குடும்ப கன்னியர் மட மகாவித்தியாலயமும் இணைந்து முன்னெடுத்த வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி கடந்த மாதம் 21ஆம் திகதி வெள்ளிக்கிழமை ஹென்றியரசர் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. பாடசாலைகளின் அதிபர்கள் அருட்தந்தை மைக் மயூரன் மற்றும் அருட்சகோதரி அமிர்தா அண்டன் தேவதாசன் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அனுராதபுரம் ககடகஸ்திகிலிய பிரதேச செயலாளர் திரு ரட்னேஸ்வரன் செந்தில் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வைத்தியரும் திருக்குடும்ப கன்னியர் மட மகாவித்தியாலய பழைய மாணவியுமான வைத்தியர் திருமதி சிவஞானம் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், திருக்குடும்ப கன்னியர் மட மகாவித்தியாலய முன்னை நாள் அதிபர் அருட்சகோதரி மேரி பாப்ரா குரூஸ், கென்றியரசர் கல்லூரியின் கனடா நாட்டு பழைய மாணவர் சங்க தலைவர் திரு பிரின்ஸ் கவுட்ரி, பிரான்ஸ் நாட்டு பழைய மாணவர் சங்க தலைவர் திரு ஜோசி ஜெயந்திரன் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்தனர்.